வணக்கம். ஜெரோம் டிரான்ஸ்போர்ட் அந்த ஃபீல்டில் வந்துட்டு ஒரு 10 வருஷமாக இருக்கிறேன். எங்கிட்ட jcb இருக்குது, புல்லும் இருக்குது. புல்லு வந்து BS4 இருந்தது. BS4 நல்லா இருந்துச்சு, வண்டி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. 4க்கு அடுத்தபடி 5யும் வாங்கிக்கிறேன். மற்ற வண்டிகளோட டீசல் கிடைக்குது. கிர்லாஸ்கர் இன்ஜின் முக்கியமாக ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். அது RPM வந்துட்டு 1200 போதும். அது நம்ம 1300 1400 வரைக்கும் வைக்க வேண்டியிருக்கும். டீசல் முக்கியமாக இருக்குது. டெய்லி வந்து ஒரு 500 டீசல் சேவ் ஆகுது. ஒரு 26 நாளைக்கு ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, 15,000 பக்கம் நெருக்கி கிடைக்குது. அது ஒரு பெரிய விஷயம். புஸ்ஸு பென்னு மற்றது எல்லாமே நல்லா தரமாக இருக்குது. தேய்மானம் கம்மி தான். கரெக்டாக நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண வச்சுங்க, ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான் அது. ரீசெண்டாக வந்து இன்றைக்கி வந்து புல்லுங்கிறது ஒரு நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து எவ்வளோ சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயம். அது jcb கிடைச்ச வருஷம் அந்த புல்லு கிடைச்சிருக்கோம்னா இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் டாப் லெவலில் ஒன்றில் இருக்கும். அது உண்மை, அதை மறுக்க முடியாது. ஆப்ரேட்டரில் யார் எடுத்தாலும் சரி, மொதல் தொழில் தொடங்கி எப்போ இதை எடுத்துகிட்டு போங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இல்லை, அது உண்மை தான். வண்டி எடுத்தோம்னா அது புல்லு தான் எடுக்கணும்.